எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வணக்கம். ஏ, கண்மணி யார் கேட்டா? யாரோ ஒருத்தர் நேற்று லைவ்ல கண்மணி கேட்டிங்களா? இவ தான் கண்மணி. இவ வந்து குடிலுக்கு வந்துட்டா பார்த்தீங்களா? குடிலுக்கு வந்துட்டு நாங்கள் இப்படி சுற்றி போட்டு இப்படி இது ஊர் கண்ணு, உலக கண்ணு, நாய் கண்ணு, பேய் கண்ணு, பிசாசு கண்ணு, யூடியூப் கண்ணு, எல்லா கண்ணும் தொலைஞ்சு போக தூ தூன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அஹ் அதனால வந்து இங்கே எங்கள் கண்மணி நேற்று பெயிண்ட் அடிச்சாங்களே, அந்த பெயிண்டர் கூட இவன் ஃப்ரெண்ட் ஆயிட்டான். ஃப்ரெண்டை என்ன பண்ண தெரியுமா? அந்த பெயிண்ட் டப்பால போய் விழுந்துட்டான். இங்கே பாருங்க, அந்த பெயிண்ட் டப்பால போய் விழுந்து பூரா பெயிண்ட் ஓட்டிட்டான். ஓரளவுக்கு நாங்கள் தொடச்சோம், பாக்கி துடைக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால இவ பேர் இன்னையிலிருந்து பெயிண்ட் கண்மணி, பெயிண்ட் கண்மணி. பாருங்க, கண்மணி வணக்கம் சொல்லிட்டாங்க. எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிடு, காலை வணக்கம் சொல்லிடு. அம்மா சாப்பாடு வச்சுட்டு ஆயெல்லாம் எடுக்கணும், எங்களுக்கு வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா பாவம், எங்கள் அம்மா நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால எங்கள் அம்மாவை யாராவது திட்டுனீங்கன்னா நாங்கள் வந்து பெருசாக இவங்களை கடிச்சிருவோம்னு சொல்லிடுமே இல்லை. ஓகேவா friends? Tata, bye bye, see you.